Welcome to Usha Easy Maths YouTube channel. ஒரு T N P S C question பார்க்கலாம். இப்போ ராமின் வயது அவரது மகள் நந்தினியின் வயதை போல் ஏழு மடங்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வயது கணக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனுடைய டெக்னிக் நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும். ராமின் வயது அவரது மகள் நந்தினியின் வயதை போல் ஏழு மடங்கு. இப்போ ராமனுடைய வயசை நான் ராமனே வைக்கிறேன், அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு புரியறதுக்காக. ராமனுடைய வயசு எப்படி இருக்குன்னா நந்தினியின் வயதை போல் ஏழு மடங்கு. ஏழு மடங்குனாலே ஏழு பெருக்கல் போடுங்க. இது நந்தினியின் வயதுங்கிறனால நான் நானே போடுறேன். அப்போது ஏழு நந்தினிக்கு பதிலாக ஒரு ராமன் போடலாம். ஓகேவா? அடுத்த லைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐந்து வருடங்களுக்கு பிறகு, ஐந்து வருடங்களுக்கு பிறகு இவருடைய வயசு என்னாகும்? இவருக்கு அஞ்சு வயசு கூடும். அதே மாதிரி அஞ்சு வருஷம் கழித்து நந்தினியினுடைய வயசு என்னாகும்? அஞ்சு வயசு கூடும். அதனால் அஞ்சை கூட்டிடுறோம். இது எப்படி இருக்குன்னா ஐந்து வருடங்களுக்கு பிறகு ராமின் வயது மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு. அஞ்சு வருஷம் கழித்து அஞ்சு மடங்கு. அஞ்சு வருஷம் கழிச்சுங்கிறது தான் அஞ்சை கூட்டிட்டோம். இது ஐந்து மடங்கு. எது? மகளின் வயதை போல், மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு. அப்போ இதை அஞ்சால பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ராமின் வயது ஏழு நான் வருதா, அந்த ராமுக்கு பதிலாக ஏழு நா. இங்கே ராம் எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? இங்கே ஏழு நந்தினின்னு போட்டுக்கலாம். ப்ளஸ் அஞ்சு இருக்குது இங்கே. இதை நம்ம பெருக்குனா அஞ்சால் இதை பெருக்குனா அஞ்சு நந்தினின்னு வந்துடும். ப்ளஸ் குறி அப்படியே போட்டுக்கோங்க, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு வந்துடும். ஓகேவா? இங்கே ஏழு நந்தினி இங்கேயே வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு நந்தினி சமக்குறிக்கு இந்த பக்கம் வரும்போது குறி மாறும். மைனஸ் அஞ்சு நந்தினி சமம் இருபத்தி அஞ்சு மைனஸ் அஞ்சுன்னு வந்துருச்சா? ஏழு நந்தினிலேருந்து அஞ்சு நந்தினி போச்சுன்னா ரெண்டு நந்தினி சமம் எவ்வளவு? இருபது. அப்போ நந்தினி என்னாகும்? இந்த ரெண்டு இங்கே வரும்போது இந்த பெருக்கல் குறி இங்கே வரும்போது டிவைடட் பை ஆயிரும், வகுத்தல் ஆயிரும். இருபது ரெண்டால் வகுத்தீங்கன்னா பத்து. அப்போ நந்தினியினுடைய வயசு என்ன? பத்து. நந்தினியினுடைய வயசு பத்தாக இருந்ததுன்னா நந்தினியை ஏழால் பெருக்குனாதான் ராமன் வயது கிடைக்கும். அப்போ பத்தை ஏழால் பெருக்குனா ராமனுடைய வயசு கிடைச்சிரும். ராமனுடைய வயசு என்ன? பத்து பெருக்கல் ஏழு எவ்வளோ வருது? எழுபது. எழுபதுங்கிறது தான் ராமனுடைய வயது. நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? அவர்களின் வய தற்போதைய வயது என்ன? தற்போதைய வயது தான் பத்து. நான் ரான் போட்டாலே அது தற்போதைய வயது, அதுதான் பத்து எழுபதுன்னு வருது. இதுதான் விடை. ஓகேவா? இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடு தான் உங்களுக்கு எந்த ஒரு இந்த வயது கணக்கு கொடுத்தாலுமே இந்த மாதிரி மெத்தடு தான் வரும். ஃபஸ்ட்டு கொடுக்கறத வச்சு ஃபஸ்ட்டு லைன்லேயே உனக்கு ஒரு சமன்பாடு வந்துடும். அந்த சமன்பாடை ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த ராக்கு பதிலாக இதை கொண்டு போய் போடுங்க. இதை அப்படியே போட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லும்போது ப்ளஸ் பண்ணுறோம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேன்னா இங்கே மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அப்படி பண்ணினாதான் நமக்கு இது கரெக்டாக வரும். ஓகேவா? இது நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.